ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி Thattai. ரொம்ப ஈஸியான மெத்தடில் வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவு வச்சு நம்ம இந்த தட்டையை ரெடி பண்ணிடலாம். நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு இருக்குங்க. ஒரு கப் காஃபியோடவோ டீயோடவோ நீங்கள் Thattai வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். சாப்பாட்டு கூடவும் தொட்டு சாப்பிட்லாம். இப்போ Thattai ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 6 பல்லு பூண்டு தோலோடவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் உருவி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்கு நான் காஞ்ச மிளகாவை ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேங்க. காஞ்ச மிளகா இப்போ அந்த காஞ்ச மிளகா தான் சேர்த்துக்கிறேன். 4 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இப்போ அந்த மிளகாவும் சேர்த்து நம்ம கொர கொரப்பாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன், இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு. நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே எடுத்துக்கோங்க. இது கூட 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், சீரகம், பூண்டோட விழுது சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, 1 கியூப் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். அதாவது இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர். பட்டர் இல்லைன்னா நீங்கள் பொரிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருப்பீங்களா, அதுலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். எண்ணெய் சேர்த்தோம்னா கொஞ்சம் கடுக்கடுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பட்டர், உப்பு, பெருங்காயம் எல்லாம் சேர்த்து மாவு நல்லா கலந்து எடுத்துட்டேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு நான் ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒருவேளை நீங்கள் கடலைப்பருப்பு ஊற வைக்க முடியலன்னா வறுத்த வேர்க்கடலையே பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். முறுக்குக்கெல்லாம் எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு மாவு தண்ணியோட அளவு வந்து மாறுபடும். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துடணும். இப்போ நம்ம Thattai ரெடி பண்ணிக்கலாம். Thattai ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா நான் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம தனியாலாவே செஞ்சிடலாங்க. Thattai நல்லா ரவுண்ட் ஷேப்லேயும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ சின்ன சின்ன உருண்டை, உங்களுக்கு எந்த சைஸ்க்கு Thattai வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த மாதிரி உருண்டை எடுத்துக்கிறேன். ஒரு 4 உருண்டை இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஷீட்டில் நல்லா ஒரு பெரிய ஷீட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மடிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ பாதி அளவுக்கு இருக்கிற ஷீட்டில் நம்ம இந்த உருண்டையை வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே மடித்து விட்டு நல்ல வெயிட்டான ஒரு டப்பா, நல்லா கீழே வந்து ரவுண்டாக இருக்கணும், விளிம்பு எதுவும் இருக்கக்கூடாது, நல்லா ஃப்ளாட்டாக ரவுண்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ இதை கொடுத்து அழுத்தம் கொடுத்து நம்ம எடுத்துக்கலாம்.
நல்லா இப்படி மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரே ஷேப்பில் நம்மளுக்கு Thattai சூப்பராக கிடச்சிருச்சு. நம்ம கை வச்சு தட்ட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இப்போ இதுக்கு மேலேயே இன்னும் நல்லா கொஞ்சம் மெலிசாக நம்ம கை வச்சு தட்டி விட்டுக்கலாம். இப்போ எல்லா தட்டையும் நல்லா மெலிசாக தரட்டி எடுத்துட்டோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொஞ்சம் கூட ஒட்டாமல் உடையாமல் நம்மளுக்கு வந்திருக்கு. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போது நம்ம தட்டி வச்சுருக்க தட்டையை போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நம்ம பொரிச்சிக்கலாங்க. இப்போ நல்லா திருப்பி விட்டுக்கிறேன். இப்போ இந்த Thattai ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம போடும்போது எண்ணெய் நல்லா இப்படி பொங்கி வர மாதிரி இருக்கும். வெந்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா அதோட ஓசை முழுமையாக அடங்கியிருக்கும். அது பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ எல்லா தட்டையும் நல்லா கலர் மாதிரி நல்லா கிறிஸ்பாக வந்துடுச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, எல்லா தட்டையுமே நான் சுட்டு எடுத்துட்டேன். எனக்கு ஒரு 32 Thattai கிடச்சிதுங்க நான் எடுத்திருந்த மாவுக்கு. நல்லா கிறிஸ்பாக இருக்குது, ரொம்ப மொறுமொறுன்னு இருக்குங்க. இதை டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த சீரகம், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்தோம் பார்த்தீங்களா, காஞ்ச மிளகா, அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு காஞ்ச மிளகா டேஸ்ட்டு பிடிக்கலன்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட செஞ்சுக்கலாம். இது லெமன் ரைஸ், தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த Thattai ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் தனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.